வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சூழலில்தான் இந்த வலையொலியை நான் இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். பல இக்கட்டுகள், பலவிதமான தடுமாற்றங்கள், இவைகளையெல்லாம் மீறி எங்களுடைய வலையொலிக்கு ஒரு அடையாளத்தை கிடைத்திருக்கிறது என்றால் அது உங்களால் கிடைக்கப்பட்ட ஒரு வரம்தான். உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இரண்டு நாளுக்கு முன்பாக ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த புத்த விகாரை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் என்பதை மையப்படுத்தி ஒரு சர்ச்சை கிளம்பியது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டார், அதை இடிக்கக்கூடிய நேரத்திலே இரு மொழி பேசக்கூடிய இனங்களுக்கிடையே மோதல் ஏற்படுவதற்கான ஒரு களம் இருக்கிறது. எனவே நீதிமன்றம் நீதிமன்றம் சார்ந்த விடயங்களின் அடிப்படையில் நாம் இதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அதில் செயல்படுவதுதான் சிறப்பு சேர்க்கும் என்று அறிவித்திருந்தார். எனவே வைத்தியரை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்கள் எழும்பியிருந்தன. எனவே அதை உள்வாங்கிக் கொண்டு நானும் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலிக்கு நண்பர் ஒருவர் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார். நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் வைத்தியருடைய நிலைப்பாடுகள் இவைகளை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அது ஒரு சரியான ஒரு தோன்றலாக இருந்தால் கூட நீங்கள் இந்த வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். முப்பது ஆண்டு காலமாக பராமரிக்கப்பட்டு கொண்டு வந்திருந்த பத்ரகாளி அம்மன் ஆலயத்தை ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடித்து தரைமட்டம் ஆக்குகிறார்கள். அப்படி தரைமட்டம் ஆக்குவதற்கு முன்பாக அங்கு அந்த ஆலயத்தை வழிநடத்தி கொண்டிருந்த நிர்வாகிகள், நாங்கள் கடைசியாக இந்த ஆலயத்தில் வழிபாட்டை நடத்தி இந்த கடவுளுக்கான அந்த இறுதி ஒரு விடயங்களை செய்துவிட்டு அந்த கடவுளை சாந்தப்படுத்திவிட்டு நாங்கள் இந்த ஆலயத்தை விட்டு வெளியேறுகிறோம் என்று கேட்டார்கள். ஆனால் அரசாங்கத்தை சார்ந்தவர்களோ அரசு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களோ அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அவசரமாக அந்த நிர்வாகிகள் அப்புறப்படுத்தப்பட்டு ஆலயம் இடிக்கப்பட்டது. தமிழர்களுடைய உணர்வு பூர்வமாக கலந்து நிற்கக்கூடிய ஒரு இந்து தெய்வத்தின் ஆலயம் எந்தவிதமான ஒரு சட்ட விடயங்கள் கடைபிடிக்காத வகையில் இடித்து அப்புறப்படுத்தப்பட்டது. மக்களுடைய மனங்கள் புண்படக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அமைந்தது என்பதை நீங்கள் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதே இடத்தில் கோத்தபய ராஜபக்சே அவர்கள் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய சூழலில் அப்பொழுது இருந்த இராணுவ தளபதியான சில்வா என்கின்ற சுவேந்திர சில்வா என்கின்ற அவர் நூறடி உயரத்திற்கு ஒரு தூபியை நிறுவி அந்த தூபியை உருவாக்கி இராணுவ கட்டுப்பாடுகளோடு அந்த பத்ரகாளி அம்மன் இருந்த ஆலயத்தை தங்கள் கைவசம் எடுப்பதற்கான ஒரு சூழலை எடுத்தார்கள். அது மட்டுமல்லாமல் அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய தனியார் இடங்களையுமே இவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அதன் பின்பு மைத்திரியுடைய ஆட்சி காலத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் மாவட்ட அந்த மாநில ஆட்சியாளராக இருந்த ரெஜினால்டு என்கின்றவரை மையப்படுத்தி அங்கு கட்டுமான பணிகள் நடத்துவதற்கான ஒரு களங்களை உருவாக்கினார்கள். இப்படி உருவாக்கி தமிழர்களுடைய காணியையும் தமிழர்களுடைய இடத்தையும் அவர்கள் கைப்பிடித்து எடுத்துக்கொண்டார்கள். குறிப்பாக இப்பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் தென் இலங்கையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரூபன் வெலிசாயா என்கின்ற அந்த புத்த விகாரை போல, அபயதிரி என்கின்ற இடத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்த விகாரை போல இந்த இடத்திலும் புத்த விகார் வைக்கப்பட வேண்டும், இது தமிழர்களுடைய இடம் இல்லை என்பதை பறைசாற்ற வேண்டும் என்கின்ற களத்தில் அதற்கான முயற்சிகளை எடுத்து செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். தற்பொழுது தமிழராக இருக்கக்கூடிய தமிழராக இருக்கக்கூடிய வேதநாயகன் என்பவருடைய அந்த தலைமையிலே அவரை முன்னிலைப்படுத்தி இந்த இடத்தை ஒட்டுமொத்தமாக சிங்களர்கள் கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது ஒரு தமிழருடைய அனுமதியோடு தான் நாங்கள் இந்த இடத்தில் புத்த விகார் வைத்தோம் என்கின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த இடத்தை ஒட்டுமொத்தமாக அப்புறப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். எனவேதான் தமிழர்கள் இணைந்து தங்களுக்கான அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும், அந்த புத்த விகார் கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்ற சூழலில் அதை இடிப்பதற்கான களங்களை நாம் எடுப்பதற்கு தயாராக வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை வலியுறுத்தி தமிழர்கள் ஒன்றிணையக்கூடிய களங்களை எடுத்தார்கள். இதுதான் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம். எனவே வைத்தியர் அவர்களுக்கு வரலாறு சார்ந்த விடயங்கள் தெரியாமல் இது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருப்பாரோ என்கின்ற ஐயங்கள் தான் எங்களுக்கு. வைத்தியருடைய செயல்பாடுகள், தம் அத மக்களுக்காக வைத்தியர் பேசக்கூடிய விடயங்கள், இவைகளிலெல்லாம் எங்களுக்கு எப்பொழுதுமே அவர் மீது ஈடுபாடு உண்டு. ஆனால் இந்த புத்தவிகார் விடயத்தில் வைத்தியர் தடுமாறிவிட்டாரோ என்கின்ற ஐயம்தான் எங்களுக்கு இருக்கிறது என்ற கருத்தை அந்த தோழர் நமக்கு அனுப்பியிருந்தார். இது உண்மையிலே அங்கு நடந்திருக்கக்கூடிய விடயத்தை அவர் சாட்சிகளோடு நமக்கு அனுப்பியிருக்கிறார். அப்படி என்றால் அந்த புத்தவிகார் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தையிட்டி அந்த பகுதியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த புத்தவிகார் தமிழர்களுடைய இடத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டு இருக்கிறது என்கின்ற விடம் நிஜமாகிறது. எனவே அந்த இடத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று தமிழர்கள் கொதிப்படைவதற்கான காரணம் அந்த விகாரை மையப்படுத்தி அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய நிலங்களையும் இவர்கள் சுருட்டி கொண்டு விட்டார்கள். எனவே இதே தொடர்ந்து கொண்டிருந்தால் அந்த இடம் ஒட்டுமொத்தமாக சிங்களர்களுடைய இடம் என்பதாக மாறிவிடும். இதிலிருந்து தமிழர்களை காக்க வேண்டிய ஒரு களம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த போராட்ட களங்களை தமிழர்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் அந்த கருத்து பதிவிடுகிறது. ஆனால் வைத்தியர் எடுத்த நிலைப்பாடு சரியா? இதுதான் இன்றைய கேள்வி. வைத்தியரை பொறுத்த மட்டில் அவர் அதற்கு எடுத்து வைத்த தெளிவான கருத்துகள் இரண்டுதான். ஒன்று, இப்பொழுது உள்ள சூழலில் நாம் அந்த புத்த விகாரை இடிப்பதற்கான களத்தை எடுக்கக்கூடிய சூழலில் சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு உருவாகக்கூடிய களம் அமைந்துவிடும். இப்பொழுதுதான் தமிழர்கள் சற்று நிம்மதியாக தங்களுடைய நிலங்களிலே வாழத் தொடங்கி கொண்டு இருக்கிறார்கள். அவைகள் சிதைக்கப்பட்டுவிடக் கூடாது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில்தான் அதை இடிப்பதற்கான போராட்டம் வேண்டாம், நாம் நீதிமன்றத்தை நாடுவோம் என்று அறிவித்திருக்கிறேன் என்று வைத்தியர் சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தில் ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அல்லது அவர் வைத்தியர் தான் சார்ந்த கருத்துகள் உயர்வடைய வேண்டும் என்பதற்காக இதை சொன்னாரா என்றால் இல்லை. அவரை பொறுத்த மட்டில் பாதிப்பு இல்லாமல் இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்பது அவருடைய களமாக இருக்கிறது. ஆனால் புத்தவிகார் அங்கு வைத்தது தவறு என்பதை உறுதிப்படுத்துவதற்கு போராட்டம்தான் சரி என்பதாக தமிழ் மக்கள் நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த புத்தவிகார் விடயம் தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவமானம் என்கின்ற கருத்து எழும்புகின்றது. அது நீதிமன்றத்தின் வாயிலாகவோ அல்லது போராட்டத்தின் வாயிலாகவோ அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானோருடைய எண்ணமாக இருக்கிறது. நாமும் அந்த எண்ணத்திற்கு ஒரு வலு கொடுக்கக்கூடிய களத்தில்தான் நாமும் நம்முடைய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றோம். இன்று உங்களுடைய நேயர்கள் மத்தியில், நம்மளுடைய தோழர்கள் மத்தியிலே ஒரு கருத்தை வைக்கிறேன். இந்த விடயத்தில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்த அந்த தொலைநோக்கு சிந்தனை சரியானதா தவறானதா? இதற்கான கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். அவைகள் ஒரு ஆரோக்கியமான களத்தை உருவாக்கட்டும். நன்றியுடன் இன்பா.